அப்புறம் கடைசி முறை என்ன பண்ணிருக்காருன்னு கேட்டா, இது அந்த அசிங்கம்லாம் சொன்னோம்ல, ஏன் ஹதீஸ்ல இருந்தாலும் அசிங்கம் இருக்கு எப்படின்னு பாருங்க. இந்த அசிங்கத்தை எல்லாம் சொன்ன உடனே ஏன் ஹதீஸ்லயும் தான் இருக்கிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. என்ன சொல்லி இருக்கிறாங்க? யார் ஒருத்தன் மன்னத்தா பஹீமத்தன் பல ஹத் அலைஹி, யார் ஒருத்தன் மிருகத்தில சேர்ந்தானோ அவனுக்கு தண்டனை இல்ல. திர்மிதியில ஹதீஸ் இருக்கு, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்கிற திர்மிதியில நீங்க எடுத்து காட்டணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்றதுல கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம சொல்லுவாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு இப்னு அசாக்கிர்ல சொல்லலையா? அபூதாவூத் திர்மிதியில சொல்லலையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மிருகத்தோடு சேர்ந்தால் அவனுக்கு தண்டனை இல்ல என்று சொன்னார்கள், அது திர்மிதியில் இருக்குது. அப்ப ரசூலுல்லாஹ் தானே சொன்னாங்கன்னு சொல்லி அப்பட்டமாக நீங்க புழுகி இருக்கிறீங்கன்னு நான் குற்றம் சாட்டுறேன். திர்மிதியிலிருந்து அந்த ஹதீஸ் என்ன செய்யணும், அதை காட்டி தான் உங்களை நியாயப்படுத்துறது. அதுக்கு தான் கலகலப்பு அங்க ஏற்பட்டுச்சு. ரசூலுல்லாஹ் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைஞ்சாங்க, கலகலப்புலாம் காட்டினாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்னாங்கன்னு என்ன செய்யணும், நீங்க எடுத்து காட்டணும். அது ஒரு முக்கியமான ஒரு அரேஞ்ச்மெண்ட். இன்னும் ரசூலுல்லாஹ் சொன்னதா எடுத்து காட்ட வேண்டிய விஷயங்கள் நிறைய கிளிப்பிங்கள் இருக்கு, வரும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு என்னென்னலாம் பொதுமக்கள்கிட்ட சொல்லி இருக்கிறாரு, அதை அந்த ஹதீஸ் எல்லாம் காட்டுங்கன்னு என்ன செய்யும் வரிசையா கேட்போம். ரசூலுல்லாஹ் சும்மா விளையாட்டு அவங்களுக்கு சும்மா விட்டு அடிக்கிற சபையில வந்துகிட்டு இங்கே அடிக்கிறான்னு பாருங்களேன், எடுத்தா பார்க்க போறாங்கன்னு தைரியத்துல வந்துகிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்லி இருக்கிறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக என்ன செய்யணும், அவங்க எடுத்து காட்டணும். அதனால இது எல்லாமே என்னது, அவங்க வந்து தப்பு தவறுமாக புழுகி இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்லிடுறேன்.